வணக்கம் நண்பர்களே. நாலஞ்சு நாளாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலைப்பளு காரணமாக வீடியோ போட முடியல. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லக்னாதிபதி. ஏன்னா லக்னாதிபதி எங்கே இருக்காரோ, ஏன்னா நம்ம சூரியனை வச்சு தான் லக்னத்தை கணிக்கிறோம். அப்போ லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அது சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் அவங்க தன்னை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அப்போ நம்ம என்னதான் வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து எடுத்து சொன்னாலும் சரி, இரு அவங்க எல்லாத்தையும் கேட்டுக்குவாங்க. ஆனால் அவங்க எடுக்கிறதா முடிவாக இருக்கும். அப்போது அவங்க யோசிக்கிற விஷயங்களை தான் அவங்க செ செயல்படுத்துவாங்களே தவிர அவங்க யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். லக்னாதிபதி ரெண்டில் இருந்தால் வருமானத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றினையும் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்க தான் வந்து சிக்கனவாதின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வருமானத்தை சம்பாதிக்கிறோம், எப்படி வருமானம் வருது, ஆமாம் எப்படி சம்பாதிச்சோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு காசையும் பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்க அப்படி அப்படின்னா இவங்க தான் லக்னாதிபதி ரெண்டில் இருந்தால். லக்னாதிபதி மூணில் இருந்துச்சு அப்படின்னா இவங்க தான் வெ வெளியூர் பயணம், சுற்றுலா பயணம், இவங்க தான் வந்து சிறகடிக்கிற பறவைன்னு சொல்லக்கூடிய அடிக்கடி ஊரை சுற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா இவங்களுக்கு கம்ப்யூட்டர், மொபைல் இது சார்ந்த ஒரு நுணுக்கங்கள் இவங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதி நாலில் இருந்தால் வாகனம் சார்ந்த விஷயங்கள் ஒரு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வீடு வாசல் சம்மந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ வீடு எந்த மாதிரி அமையணும் அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் நாட்டங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு வாகனம் வருது, புதுசாக ஒரு வாகனம் வருதுனாலும் இவங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் தெரியும். அப்போ ஃபுல்லாக டீட்டெயில் அந்த வாகனத்தை பற்றின எண்ணங்கள் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தாயை பற்றின சிந்தனைகள் இருக்கும். தாய்க்கு ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. இல்லை அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற எண்ணங்கள் எல்லாமே இவங்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது. லக்னாதிபதி அஞ்சில் இருந்தார் அப்படின்னாலே குழந்தை பற்றின சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா இவங்களே ஒரு குழந்தை மாதிரி தான். ஒரு குழந்தையை பார்த்தாலே இவங்க குழந்தையா மாறிடுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு இவங்க என்ன வேணால் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு லக்னாதிபதி அஞ்சில் இருந்தால் அந்த வேலையை செய்வார். லக்னாதிபதி ஆறில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வேலை சார்ந்த விஷயங்களை நல்லா கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி லக்னத்தில், அதாவது லக்னாதிபதி ஆறில் இருக்கிறவங்களையில வேலைக்கு வச்சுக்கிட்டா நல்லா வேலை செய்யக்கூடிய ஆள்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நுணுக்கங்கள் தெரியும், அந்த அளவுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறது லக்னாதிபதி ஆறில் இருக்கிறவங்க தான், சரிங்களா? லக்னாதிபதி ஏழில் இருந்தால், ஏன்னா பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லுவோம் ஏழாம் இடம். அப்போது இந்த கூட்டு முயற்சி, கூட்டு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் லக்னாதிபதி ஏழில் இருந்தால் நல்ல முறையாக செய்யலாம். அதே மாதிரி மனைவி கிட்ட நல்லா அன்பாக பாசமாக இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஏன்னா லக்னாதிபதி ஏழில் இருந்தாலோ இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ நல்ல சிறப்பை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். லக்னாதிபதி எட்டில் இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா ல லக்னாதிபதி எட்டு எட்டுனாலே பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா அதில் நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. அதில் அதிர்ஷ்டமும் இருக்குது, ஏமாற்றமும் இருக்குது. அப்போ ரெண்டையுமே இவங்க சந்திப்பாங்க. ஏன்னா எட்டுனாலே பார்த்தீங்கன்னா ஒரு வலி வேதனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லக்னாதிபதி எட்டில் போய் இருக்கார் அப்படின்னாலே அவங்க கொஞ்சம் அவமானங்களை சந்தித்து வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். ஆனால் பின்னாடி ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது எந்த மாதிரி தசாபுத்திகளை வச்சு மாறும், சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதி ஒன்பதில் இருந்துச்சு அப்படின்னா பூர்வீக ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் இவங்களுக்கு நல்லா இருக்கும், பூர்வீகம் நல்லா இருக்கும். அப்போ தந்தையோட விஷயத்தையே வந்து இவங்க எடுத்து பண்ணுவாங்க. அப்போ தந்தையோட தொழில் என்னவோ அதை எடுத்து இவங்க பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா அது சார்ந்த வருமானங்கள் வரும், வாடகை வருமானங்கள் வரும், வாகன வருமானங்கள் வரும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு நல்லா அமையும் அப்படிங்கிறது தான். லக்னாதிபதி பத்தில் இருந்தால் தொழில் சிந்தனைகள் இவங்களுக்கு இருக்கும். அப்போ தொழிலை பற்றின நுணுக்கங்கள் எல்லாமே இருக்கும். அப்போ இவங்க கிட்ட போய் என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்க போனீங்கன்னா எல்லா விதமான நாலேஜும் இவங்க வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, ஏய் இந்த தொழில் பண்ணி இதில் இது வரும் அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கோ எல்லாத்தையுமே அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்களாம் ஒரு தொழிலதிபர் ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா ஒரு ஏன்னா முதலாளித்துவம்ங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தால் நண்பர்கள் வட்டாரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நண்பர்கள் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா அவங்க மேலே அன்பு பாசம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நட்புக்காக உயிரை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நட்புக்காக படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, சரத்குமாரும் விஜயகுமாரும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். லக்னாதிபதி பதினொன்று இருந்துச்சுன்னா நட்புக்காக உயிரை கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும் லக்னாதிபதி பதினொன்றுல இருந்தால். லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஏன்னா அதிகமாக வந்து இவங்க எதையுமே அழட்டிக்க மாட்டாங்க. பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன வருதோ அது தந்தை வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அல்டல், அதை அதை பற்றி பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க எல்லா விஷயமான, ஏன்னா லக்னா கடைசி ராசி அப்படிங்கிறத போச்சா எல்லா நாலேஜும் அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அது எதுவும் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க தெரியுங்களா. அப்போ லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அது சார்ந்த என்ன ஓட்டங்களோடும், அதே மாதிரி லக்னாதிபதியை வச்சு தான் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எப்படிப்பட்ட அமைப்புகள் அவங்களுக்கு அமையும், அது வேலையாகட்டும் இல்லை ஒரு தொழிலாகட்டும் இல்லை மனைவியாகட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து லக்னத்தை வச்சே நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.